ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு mini vlog தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு இட்லியும் புதினா சட்னியும் அம்மா பண்ணியிருந்தாங்க. இந்த பூவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன பூன்னு தெரியுதா? ஆலோவேரா செடியோட பூ தான் இது. நிறைய பேருக்கு தெரியாது ஆலோவேரா செடியில் பூ பூக்கும்ன்ட்டு. ஆஃப்டர்நூன் பிரேக்ஃபாஸ்ட்க்கு தேங்காய் பால் சாதம் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டார் ஃப்ரூட் வந்து என் தம்பி வாங்கிட்டு வந்திருந்தான். அது எப்படி இருக்கும்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஈவினிங் போல் நான், ஹஸ்பண்ட், பாப்பா மூணு பேரும் சேர்ந்து மூவி பார்க்க போயிட்டோம். குட் பேட் அக்லி நம்ம தலையோட மூவிக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு தலையை இந்த மாதிரி பார்க்கறதுல ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. தலை ஃபேன்ஸ்க்குலாம் இது வந்து பியூர் ட்ரீட். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் அப்படியே கொஞ்சம் பசிச்சதுன்னு டாமினோஸ்க்கு போயிட்டோம். டாமினோஸில் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா, எப்போ டாமினோஸ் போனாலும் பெப்பர் பார்பிக்யூ சிக்கன் பீஸா தான் நான் ஆர்டர் பண்ணுவேன். என் ஹஸ்பண்டுக்கு வந்து கார்ன் அண்ட் சீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாரு. சித்துக்கு சாக்லேட் பொம்மை வாங்கி கொடுத்தோம். லாஸ்ட் டைம் வந்தப்போ இவன் கொஞ்சம் குட்டியாக இருந்தான். அமக்குளம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. உட்காந்து சாப்பிட கூட விடலை. அவனே பயந்து பயந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த வாட்டி சமத்தா ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்டாரு. எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சதும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.